P S T Farms viewers subscribers அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாறை அணைச்சி ரெண்டு தண்ணி விட்டாச்சு. இப்போ ரெண்டு தண்ணி விட்ட பிறகு நமக்கு செடி வந்து எவ்வளோ உயரம் இருக்குது, எவ்வளோ சப்பை வச்சுருக்கு எல்லாத்தையும் தான் இப்போ நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க, இந்த ஒரு பருத்தி செடியில் எத்தனை சப்பை இருக்குதுன்னு பார்க்கலாம். அதுங்களோட அதோட கிளைய வடிவமைப்பு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். அதாவது இது ஒரு பருத்தி செடிங்க. இந்த ஒரு பருத்தி செடியில் பார்த்திங்கன்னா எத்தனை கிளைகள் இருக்குது பாருங்கள். இதுக்கு இதுக்கு மேலே உள்ளதை விட்டுருங்க, இதுக்கப்புறம் கீழே உள்ளதை மட்டும் பாருங்கள். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து. பத்து இருக்குங்க. அதாவது செடியோட பாதி உயரத்துக்கு தான் நம்ம எண்ணியிருக்கோம். இப்போ அதுக்கு கீழே நிறைய இருக்குது, அதை நான் எண்ணலை, நான் அதை பின்னாடி காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஆவரேஜாக ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது இது வரைக்கும் தான் எண்ணியிருக்கோம் செடியோட கால் பாகம். இப்போ வந்து அடியிலேருந்து ஒரு கிளை வருது பாருங்கள். இந்த அடியிலேருந்து ஒரு கிளை வருது பாருங்கள். அடியிலேருந்து வர ஒரு கிளையில எவ்வளோ சப்பை இருக்குது பாருங்கள். அதாவது இது செடி இல்லை, இந்த ஒரு கிளையில எத்தனை சப்பை வருது பாருங்கள். இது சப்பை மட்டும் இல்லைங்க, துணை கிளைகள்னு சொல்கிறாங்க இல்லையா, கிளையிலேருந்து வர கிளை. அதாவது இதில் பாருங்கள், இதில் ரெண்டு இருக்குது. அதுமாரி காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சு செடி. காய் காய் ஓரளவுக்கு நல்லா பெருசாகவே இருக்குது. இன்னும் முத்தலை, இப்போ தான் காய் வச்சு வந்துட்டுருக்கு. காய் வந்து ஓரளவுக்கு பெருசாகவே இருக்குது. இன்னொன்று, சப்பையோட சைஸை பார்த்தாலே நமக்கு தெரியும் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இதுக்கு நம்ம ஆரம்பத்தில் என்ன கொண்டு வரணும் அப்படின்னா இலையை வந்து நல்லா பெருசாக அப்படி விரிஞ்சிருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். ஒரு செடின்னு இல்லைங்க, எல்லா செடியுமே வந்து இப்படி தான் இருக்குது. அதாவது பருத்தி செடியில் இந்த மாதிரி அடியிலேருந்து வர நீட்டு கிளை வந்து அதிகமாக வரணும். இதனால தான் நம்ம வந்து பவுஷக்கை முன்னாடி கொடுக்கணும்னு சொல்கிறோம். பவுஷக்கை பின்னாடி கொடுக்குறத விட முன்னாடி கொடுக்குறது தான் நல்லது. முன்னாடியே கொடுத்துட்டிங்கன்னா அடியிலேருந்து எத்தனை கிளை வந்திருக்கு பாருங்க. அதாவது கீழேருந்து மேலே வந்த கிளைகள் மட்டும் பார்த்திங்கன்னா ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ஒன்று, அஞ்சு. அதாவது ஒரு பருத்தி செடியானது கீழேருந்து வள வளரணும். அதுதான் அது. கீழே ஒரு ஒரு சில இது பார்த்திங்கன்னா நல்லா உயரமாக இருக்கும். கீழே ஒரு அடி ரெண்டு அடிக்கு இதுவே இருக்காது. இப்போ இதில் கீழேருந்தே கிளைகள் இருக்குது, வேர்லேருந்தே கிளைகள் பிடிச்சிருக்கு. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. அதாவது நாலுலேருந்து அஞ்சு கிளைகள் வந்து கீழேருந்து வந்திருக்கு. அதில் பக்க துணை கிளைகள் வரும். இது அண்ணியில் தான் உங்களுக்கு தண்டு கிளைகள் வரும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும். இந்த கிளை எவ்வளோ பெருசு வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி எல்லா செடியிலையும் இருந்தாலே போதும் நமக்கு. மாவுக்கு குறைஞ்சபட்சமாக ஏழு குவிண்டால் வந்துடும் நமக்கு.
நடந்து போகிறோம். இப்போ ரொம்ப பார்த்து போகணுன்ற அளவுக்கு இருக்குது. ஏன்னா சப்பைகள்லாம் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இப்போ இவ்வளோ செழிப்பாக இருக்கிற செடிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு ஆள் மொதல் வாட்டி பருத்தி எடுக்கும்போது வெளியில் போயிட்டு வராங்க, உள்ளே போயிட்டு வராங்க இல்லையா, இவ்வளோ செழிப்பாக இருக்கிறது. ஒரு வாட்டி உள்ளே ஆளுங்க போயிட்டு வந்தால் செடிகள்லாம் டிஸ்டர்ப் ஆகி அப்படியே வெளுத்துடுது. ஸோ இதில் என்ன நடக்குதுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவங்க கிளையை முறிக்கலைனாலும் இப்படி போகும்போது அதில் வந்து டிஸ்டர்ப் ஆகுது. அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா உங்களோட அனுபவத்தில் நீங்கள் சொல்லுங்கள். வந்து என்றோம் எத்தனை கிளைகள் இருக்குது பாருங்கள். எத்தனை ஒரு இலைக்கு ஒரு செப்பை வைக்கணுங்க. அப்படி வச்சாதான் நமக்கு நல்ல ஈல்டு. அதாவது இந்த இலைக்கு இந்த சப்பை, இந்த இலைக்கு இந்த சப்பை, ஒரு இலைக்கு ஒரு சப்பை இருக்கணும். அத்தனை சப்பை, அதாவது ஒரு பத்து பர்சன்டேஜ் சப்பை கொட்டலாம். அடிக்காயெல்லாம் ஓரளவுக்கு பெருக்க ஆரம்பிச்சிருச்சு நல்லாவே. இங்கே பாருங்க, எல்லாமே கிளைகள் நல்லா நீண்டு வளர்ந்து நல்ல செழிப்பான திரட்சியான காய்களை கொடுத்துட்ருக்கு. பருத்தி செ இப்படி போகும்போது ஒரு திருப்தியான சூழல் கிடைக்கணும். இன்னொன்று, இது மாதிரி ஒன்றுக்கு ஒன்று மூடிடுறதுனால கீழே வந்து களைகள் வந்து அதிகமாக உருவாகிறதில்ல. நம்ம விடுற தண்ணீரும் அதிகமாக வந்து வெப்பமயம் ஆகிறது இல்லை. ஸோ இந்த மாதிரி நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் வயலை மூட வைக்கிறோமோ களை பிரச்சனையிலேருந்தும், களை அதிகமாகிடுச்சுன்னா பணியாட்கள் உள்ளே பூந்து பருத்தி எடுக்கிறதுக்கே ரொம்ப அச்சப்படுவாங்க. அதாவது பாம்பு இருக்கும், தேள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அச்சப்படுவாங்க. ஸோ இந்த மாதிரி மூடிடுச்சு அப்படின்னாலே சூரிய ஒளி கீழே போகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது, லேசாக தான் போகும். அதனால் எப்படியும் கீழே களைகள் மண்டாது. அதனால் செடிக்கு வந்து கீ நம்ம பயிருக்கு வர்ற தண்ணீர் வந்து வெப்பமய எவாபரேஷனுங்கிற ப்ராசஸ் வந்து இது தடுத்துடுது. ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரி நுனி கிள்ளி விட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம நுனி கிள்ளி விட்டுறணும். இப்படி நம்ம நுனி கிள்ளிட்டோம் அப்படின்னா இன்னுமே மேலே வளர்ச்சி இருக்காது, சைடில் தான் வளர்ச்சி இருக்கும். ஸோ இதை அப்படியே நம்ம கீழே போட்டுருணும். ஸோ நுனி கிள்ளுறது முறையை வந்து நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு பெட்டர் ரிசல்ட் இருக்கும் நமக்கு. நிறைய பேர் சொல்லுவீங்க, வியூஸ்க்காக இவன் வந்து பருத்தி செடி முப்பத்தி மூணு குண்டால் ஏக்கருக்கு முப்பத்தி மூணு குண்டால் எடுக்கிறான் அப்படின்லாம். கிடையவே கிடையாது. நீங்கள் எங்கள் ஏரியாவில் வந்து நம்ம எந்த வியாபாரிகள்கிட்டலாம் போட்டிருக்கோம் அப்படின்ட்டு அவங்கள்ட்ட நீங்கள் டேரெக்டாகவே செக் பண்ணிக்கலாம். இங்கே உள்ள யாரை வேணாலும் விசாரிச்சிருக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு ஈல்டு எடுக்கிறோங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. நீங்கள் வந்து விசாரிக்கணுன்றதை விட இந்த செடியை பார்த்தீங்கனாலும் இப்போ நம்ம சப்பைகளோட விவரத்தை காமிச்ச நேரடியாக காமிச்சதுனாலும் நான் காமிச்சதில் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சதவீத சப்பையை நீங்கள் வந்து கீழே விட்டுட்டாலும் மீதி வந்து நூற்றி இருபது சப்பையில் நூ இருபது சப்பையை விட்டுருங்க, நூறு சப்பை கண்டிப்பாக வந்து நமக்கு நல்ல ஈல்டு கொடுக்கும். அதாவது இப்போ வந்து ஒரு எழுபதுலேருந்து எழுபத்தி மூணு நாள் தான் இந்த பயிர் வளர்ந்துருக்கு. இதுக்கப்புறம் அதோட ஃப்ளவரிங் ஸ்டேஜ் இனிமேல் தான் ஆரம்பம். ஸோ இன்னும் அந்த கிளைகள் வந்து நீண்டு வளர்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒரு நல்ல இதை விட பெட்டர் ரிசல்ட்டு நான் இந்த வாட்டி கண்டிப்பாக பத்து குண்டால் மாவுக்கு பத்து குண்டால் ஏக்கருக்கு முப்பது குண்டால் கண்டிப்பாக எடுப்பேங்கிறத என்னால் ஊர்ஜிதமாக சொல்ல முடியுங்க.